உக்ரைனிய வணிக வளாகம் மீது நடத்தப்பட்ட பயங்கர தாக்குதலுக்கு காரணமான ரஷ்ய விமானப்படை தளபதி ஒருவர் சுத்தியலால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளதாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ரஷ்யாவின் ஐம்பத்தி இரண்டாவது கனரக குண்டுவீச்சு படைப்பிரிவின் மூத்த அதிகாரி கர்னல் டிமிட்ரி கொலென்கோ என்பவருக்கு சுத்தியலால் நீதி வழங்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் பிரையன்ஸ் பகுதியில் உள்ள சுபானேவோ கிராமத்திற்கு வெளியே கொலென்கோவின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோரை கொன்ற வணிக வளாக குண்டுவீச்சுக்கு உத்தரவிட்டதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மத்திய உக்ரைனில் அமைந்துள்ள ஆம்ஸ்டோர் வணிக வளாக தாக்குதலின் போது வாடிக்கையாளர்களால் நிரம்பியிருந்தது. இது மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் டினிபோராவில் நாற்பத்தி ஆறு பேரை கொன்ற குண்டுவெடிப்பு தாக்குதலில் கொலென்கோ குற்றம் சாட்டப்பட்டார். டிமிட்ரி கொலென்கோ கொல்லப்பட்ட சம்பவத்தை உக்ரைன் உறுதி செய்துள்ளதுடன் அவரது தலை சுத்தியலால் சிதைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. கொலென்கோ ரஷ்ய விமானப்படையின் தலைமை அதிகாரி பதவியை வகித்துள்ளார். இதனால் தாக்குதல் தொடர்பான திட்டமிடும் பணியில் அவர் ஈடுபட்டுள்ளார். உக்ரைனிய பொதுமக்கள் மீதான தாக்குதலுக்கு காரணமானவர் இவர் என்றே உக்ரைன் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஹியூஸ்டன் பகுதியில் அமைந்துள்ள வானொலி கோபுரத்தின் மீது ஹெலிகாப்டர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டர் தீக்கிரையாகியுள்ளதுடன் அதில் பயணித்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வானொலி கோபுரத்தின் உச்சியில் உள்ள பாதுகாப்பு சமிஞ்சை விளக்குகள் செயலிழந்த காரணத்தினால் அறுநூறு அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த குறித்த ஹெலிகாப்டர் அதனுடன் மோதியதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கியூபாவில் தற்போது மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்புவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஒஸ்கார் சூறாவளி கிழக்கு கியூபாவை கடந்த நிலையில் கியூபா முழுவதும் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் மின்சார விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இதன் காரணமாக சுமார் பத்து மில்லியன் மக்கள் மின்சார விநியோகமின்றி சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். அத்துடன் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை அனைத்து அத்தியாவசியமற்ற பணியிடங்களை மூடுவதற்கும் பாடசாலை கல்வி நடவடிக்கைகளை ரத்து செய்வதற்கும் கியூபா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் அத்தியாவசிய சேவைகள் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தலைநகர் ஹவானாவில் தொன்னூறு சதவீதம் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியுள்ளதாக கியூபா அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.